இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர், ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர் என்று வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாலே உண்டாக்கப்பட்ட மிருக ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், சமுத்திரத்தில் உள்ள மச்சங்கள் அனைத்திற்கும் ஏற்ற வேளையிலே கர்த்தர் ஆகாரம் கொடுக்கிற தேவன். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறேன் என்று அடுத்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கிற தேவன் ஏன்னா அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்திலே சேர்த்து வைக்கிறதும் இல்லை. தம்மை நோக்கி கூப்பிடுகிற மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் கர்த்தர் ஆகாரம் கொடுத்து அவர்களை போஷிக்கிற தேவனாகிய கர்த்தர். பாலசிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களுக்கும் பெரிய மிருகங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஏற்ற வேளையிலே ஆகாரம் கிடைக்கும்படி அவர்களுக்கு அருள் புரிகிற தேவன். சமுத்திரத்திலே கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு. அவைகள் ஒவ்வொன்றுக்கும் கர்த்தர் ஆகாரம் கொடுக்கிற தேவன். சமுத்திரத்திலே விளையாடும்படி தேவன் உண்டாக்கின திமிங்கலங்கள் உண்டு. ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவார் என்று அவைகளெல்லாம் தேவனை நோக்கி காத்திருக்கிறது. கர்த்தர் கொடுக்கும்போது அவைகள் அதை வாங்கி கொள்ளும். தேவன் தம்முடைய கையை திறக்க அவைகள் அந்த நன்மையினாலே திருப்தியாகும். கர்த்தர் அவருடைய முகத்தை மறைக்கும்போது அவைகளெல்லாம் திகைக்கும். அவைகளுடைய சுவாசத்தை கர்த்தர் வாங்கி கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும் என்று வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் சிருஷ்டித்த தேவன் ஏற்ற வேளையிலே அந்தந்த மிருக ஜீவன்களுக்கு பறவைகளுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து போஷிக்கிற தேவனாகிய கர்த்தர். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கண்கள் அவரை மாத்திரமே நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். அன்புள்ள ஆண்டவரே, இரக்கங்களின் பிதாவே, எங்களை உண்டாக்கினவரே, உருவாக்கினவரே, இந்த பூமியில் உள்ள சகல ஜீவராசிகளையும் படைத்து ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஏற்ற வேளையிலே அந்தந்த வேளையிலே அவைகளுக்கேற்ற ஆகாரத்தை கொடுத்து போஷிக்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். யெகோவா ஈரே, எங்களுடைய கண்கள் உம்மை மாத்திரமே நோக்கி கொண்டிருக்கிறது. உம்முடைய பாதையிலே நீர் எங்களை வழிநடத்தி செல்லும்படிக்காக உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.